நீங்கள் ஏன் தேவையில்லாமல் பண்ணுறீங்கன்னாங்க. ஏழை பசங்களுக்குலாம் கிரிக்கெட் வந்து செட் ஆகாத கேமு, ஏன்னா அது ரொம்ப காசு செலவழிக்கணும்னாங்க. இல்லை நம்ம பசங்களும் நல்லா கிரிக்கெட் விளாடணும்னா அது கண்டிப்பாக, ஏன்னா டீம் இருக்குது, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண நெட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்திட்ட ஐடியா கேட்கும்போது தான் வந்துட்டு அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது அஜய் நெட் அப்ரோச் பண்ணோம். ஆனால் நெட்ஸ் இங்கே போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லப்ப அஜயனை ரொம்ப ரொம்ப ந- நிறையா பாஸ்டர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்லி சர்ச்சுக்கு மட்டும் வாங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அஜய் அண்ணன்ட்ட எங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்துட்டு நம்ம இப்போ வந்து ஒரு ரத்த தான முகாம் நடத்தணும் அப்படின்னா உடனே சரி நீங்கள் பண்ணுங்க பிரதர் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி பசங்க ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க நல்லா படிக்கணும்னு அப்படின்னா உடனே நீங்கள் ரெடி பண்ணுங்க பிரதர்னுவாங்க. அதே போல் வந்துட்டு ஆஹ் எல்லாத்துக்குமே டியூஷன் எடுக்கணும்னு அப்படின்னா சரி பிரதர் நீங்கள் உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கில்கால் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக அஜயனனுக்கு நாங்கள் வந்துட்டு welcome பண்ணுறோம். ஸோ thanks. ஏன்னா வந்துட்டு யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி எங்க எல்லாருக்குமே நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து நிற்கிறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் அஜய் அண்ணன் தான். ஸோ thank you Ajay அண்ணன். ஆஹ் ரெண்டாவதா வந்துட்டு முக்கியமாக வந்து ரெண்டாவதா ஒரு ஆள் சொல்லணும். கில்கால் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிக்கிறதுக்குன்னு வந்து ஒரு ஆள் தூண்டுதலாக இருந்தாங்க. ஆஹ் விக்கி அண்ணன், சபரி அண்ணன், இவங்களாம் வந்துட்டு அப்ப இருந்தே வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு மோட்டிவேட் பண்ணாங்க எங்களை. சின்ன பசங்க நல்லா விளையாடுங்க, ஆஹ் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே thank you Vicky அண்ணன் அண்ட் சபரி அண்ணன். ஏன்னா வந்துட்டு நீங்கள் இல்லாட்டினா எங்களால் இந்த இடத்துல வந்து நின்றுக்க முடியாது. அதுக்கப்புறமா மூணாவதாக வந்துட்டு நாங்கள் போய் கேட்டோம் நெட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய பேர்த்திட்ட நாங்கள் அப்ரோச் பண்ணோம். எல்லா பேருமே சொன்னது என்னன்னா மழையிலலாம் செட் ஆகாது அப்படின்னாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் நீ போடு நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் எங்களை எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ணாங்க. முக்கியமாக ஐயப்பன் அண்ணன். ஆஹ் ஏன்னா வந்துட்டு எல்லா பேருமே வந்துட்டு சும்மா நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இன்ன வரைக்கும் நாங்கள் போய் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவ்வளோ தானே செலவாகும்னு சொன்னோம். மறுபடியும் போய் நெட்ஸுக்கு இவ்வளோ செலவாகும்னு சொன்னோம். மறுபடியும் கம்பி பத்தலன்னு சொன்னோம். ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்து அது எல்லாத்தையுமே கொடுத்த ஐயப்பன் அண்ணனுக்கு ஒரு பெரிய thanks பண்ணிடலாம். ஸோ அடுத்ததாக வந்துட்டு இது எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு எங்களுக்கு கரெக்டான ஆட்கள் கிடைக்கல. எழுத்துறக்காடு பசங்களை நாங்கள் கூப்பிட்டோம். கூப்பிட்ட உடனே ரெங்கராஜ் அண்ணன், ரெங்கராஜ் கொத்தனார் தான் இதை எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப குறைவான அமௌண்ட்ல வந்து கட்டி கொடுத்தாங்க. அதனால ரெங்கராஜ் அண்ணனுக்கும் அவங்களுடைய டீம்ஸுக்கும் ஒரு பெரிய thank you பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு வெல்டிங், இதெல்லாமே வெல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப வந்துட்டு ஸ்ரீஹரி சோலார்ல இருந்து அண்ணா அவங்க வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. ஆஹ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு மாட்டுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வேலை மட்டும் இருந்துச்சு. அது வந்து ராகுல் அப்படின்ற ஒரு பையன் வந்துட்டு கேசிப்பட்டி பையன் வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக அவங்களுக்கும் ஆ அது மாதிரி ராகுல் இப்போ இருந்து இல்லை, அப்ப இருந்தே நம்மளுடைய அகாடமிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறான். Thank you ராகுல். ஸோ அடுத்ததாக வந்துட்டு முக்கியமாக thanks சொல்லணும்னா வந்துட்டு கடையமலை பசங்க.